யாரும் எதிர்பாராத வகையில் டாரிஃபுக்கு அப்புறம் மார்க்கெட் கிராஷ் ஆச்சு. யாரும் எதிர்பார்க்காத வகையில் அந்த கிராஷ்லேருந்து மறுபடியும் மீண்டும் மார்க்கெட் உயர்ந்தது. இது மாதிரி ஒரு காலகட்டத்தில் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு நியாயமான குழப்பம், புதுசாக பணத்தை எங்கே போடுறது, ஏற்கனவே போட்ட பணத்தை என்ன பண்றது, இப்போ நம்ம கிட்ட இருக்கிற போர்ட்ஃபோலியோ சரியான போர்ட்ஃபோலியோவா? உலகமே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய மாற்றங்கள் வரும்போது நாம போன வருஷம் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் அடுத்த வருஷம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுமா? நாம தொடர்ந்து நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரோமே, கொஞ்சம் காசோட ஆரம்பிச்சு இன்னைக்கு நிறைய காசை போடுறோமே, நம்ம ரைட் டைரக்ஷன்ல தான் போயிட்டு இருக்கோமா? இன்னும் கொஞ்சம் சீரியஸா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணணும்னாக்கா என்ன செய்யலாம்? இப்படி பல கேள்விகள் உங்களுக்கு வரலாம். இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்கள் நேரடியாக எங்க கிட்ட ask milestones to wealth anything என்ற ஹெல்ப்லைன் மூலமாக கேட்டுக்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு உங்க கேள்விக்கான விடையும் கிடைக்கும், உங்களுடைய டவுட்ஸ் கிளியர் ஆகும், உங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய அச்சங்களை நீங்கள் ஸ்லோவா ஓவர் கம் பண்ணலாம். இந்த மார்க்கெட்ல இன்னும் ஒரு கான்ஃபிடென்ட் இன்வெஸ்டராக நீங்க பயணிக்கலாம், பயணிக்க வேண்டும். கேளுங்க கேள்விகளை.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பேச போகிற தலைப்பு கடவுள் பாதி மிருகம் பாதி Portfolios. என்னடா இது சினிமா பாட்டில் இருக்கிற லைன் எடுத்து பேசுகிறோமே நீங்கள் நினைக்கலாம். ஒவ்வொரு போர்ட்ஃபோலியோக்குள்ளேயும் ஒரு நல்ல பார்ட் இருக்கு, ஒரு சுமாரான பார்ட் இருக்கு. ஏன் சுமாரானன்னு சொல்லணும், மோசமான பார்ட் இருக்கு. இப்படி ஒரு போர்ட்ஃபோலியோக்குள்ளே நல்லதும் கெட்டதும் சேரணுமா அப்படின்ற கேள்வி உங்கள் மைண்டில் இமீடியட்டாக வரலாம். எல்லா போர்ட்ஃபோலியோமே ஒரு குட் பார்ட் ஒரு பேட் பார்ட் இருக்கும். எது அதிகமாக ஓங்கி இருக்கு அப்படிங்கிறது தான் போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்மன்ஸுக்கான அவுட்கம்மை டிசைட் பண்ணும். அப்போது எந்த பார்ட்டை எப்படி உருவாக்குறோம் அப்படிங்கிறதுல தான் நம்முடைய ஸ்கில்லும் அதிர்ஷ்டமும் அடங்கியிருக்கு. எல்லாரும் என்ன பண்ணுறோம், போர்ட்ஃபோலியோக்குள்ள ஸ்டாக்கை எப்படி கொண்டு வரோம்? நாமே உணர்ந்து, நாமே படித்து, நாமே புரிஞ்சுக்கிட்டு, நாமே ஐடென்டிஃபை பண்ணி கொண்டு வர ஸ்டாக்ஸ் சரியானதாக இருக்கும், குட் பார்ட்டாக இருக்கும். அந்த ஸ்டாக்ஸ் நம்மளை என்றைக்குமே ஒரு நல்ல இடத்துக்கு தான் கொண்டு போகும். அங்கேயும் இங்கேயும் தேடி காப்பி அடித்து யார் என்ன செய்கிறாங்கன்றதையே எல்லா நேரமும் பார்த்து அவசர கதியாக நம்ம உள்ளே கொண்டு வர ஸ்டாக்ஸ் இருக்கு பாருங்க, அதுதான் அந்த மிருகம் பாதி. அந்த மாதிரி வர ஸ்டாக்கு ஒரு வெறியோட போர்ட்ஃபோலியோக்குள்ளே வரும். உள்ளே வந்துட்டு நம்மளை நிலையாக இருக்க கூடாது, எல்லா நேரத்திலையும் நமக்கு ஒரு ஆங்ஸைட்டியும் பயமும் கொடுக்கக்கூடியது. அது வர்ற விதமே அப்படிதான் நம்ம போர்ட்ஃபோலியோக்குள்ள.
அப்படி வர்றது நம்மளை நிம்மதியாக இருக்கக்கூடாது. ஆனால் பாருங்க, நமக்கும் இந்த குட் பார்ட் ஸ்டாக்ஸ் இருக்கு பாருங்க, கடவுள் மாதிரி இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ், எதை நம்ம வந்து ரொம்ப விரும்பி வச்சுக்கணும்னு நினைப்போமோ, எதை நம்ம ரொம்ப பீஸ்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுவோமோ அந்த ஸ்டாக்ஸை பிடிக்காது. இந்த மிருகத்தனமாக வர்ற ஸ்டாக்ஸ் தான் நம்ம தேடுவோம். தினம் ஏறுறது, தினம் இறங்குறது, டிவியில் டெய்லி சொல்லப்படுறது, ஆப்ரேட்டரோட சேர்த்து பேசப்படுவது, அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் தான் நம்ம ரொம்ப விரும்புவோம். அடுத்தவங்கிட்டேருந்து காப்பி அடிக்கிற ஸ்டாக்கும் கிட்டத்தட்ட இந்த மிருகத்தனமான ஸ்டாக்ஸ் தான். முக்கால்வாசி பேர் காப்பி அடிக்கிறதையே பழக்கமாக வச்சிருக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்டாக்கை தான் உள்ளே கொண்டு வருவாங்க. நல்ல ஸ்டாக்கை எவனும் காப்பி அடிக்க மாட்டான். என்ன ரீசன்னா, அதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே அப்படின்னு நினைக்கிறான். தெரிஞ்சதை செய்யக்கூடாது அப்படின்றது அவனுக்கு அவ்வளோ பெரிய அப்செஷன். ஸோ எது உண்மையோ எது மெய்யோ அது உங்களுக்குள்ளேயே இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஆனால் அதை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ண மாட்டீங்க. வெளியில இருக்கிற மிருகத்தை கொண்டு வந்து உள்ளே விட்டுக்குவீங்க போர்ட்ஃபோலியோக்குள்ள. இதை எல்லாருமே செய்யக்கூடியதுதான். நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம், எந்த கம்பெனி நம்ம உணர்ந்து நல்ல கம்பெனின்னு நினைக்கிறோம், ஒரு ப்ளூ சிப்புன்னு நினைக்கிறோம், அந்த கம்பெனியை விட்டுட்டு எல்லாரும் என்ன பண்றோம், அந்த அளவு மதிக்கத்தகாத ஒரு கன்சிஸ்டன்ட் பிஹேவியர் இல்லாத, பர்ஃபார்மன்ஸ்ல என்றைக்குமே அப் அண்ட் டவுன் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, ஸ்டெடி என்று சொல்ல முடியாத ஒரு நிறுவனத்தை எடுத்துக்கிட்டு அதை இந்த இடத்துக்கு அந்தஸ்துக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். அது என்றைக்குமே நடக்காது. அதுதான் ஸ்டாக் மார்க்கெட். அதை என்னைக்கு ஒத்துக்கிறோமோ அன்னைக்கு நம்ம வெற்றியை நோக்கி போக போகிறோம். ஒரு கம்பெனி சடனாக ரொம்ப அப்ரிஷியேட் ஆச்சுன்னா அந்த பாயிண்ட்ல அதை போய் சேஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பேசிக். ஆல்ரெடி அதில் அனிமல் இன்ஸ்டிங்ஸ் எல்லாம் அன்லீஷ் பண்ணியாச்சு, வெடிச்சுக்கிட்டு போகுது. அப்போ அதை போய் திருத்துனீங்கன்னா அந்த மிருகத்தை நீங்கள் உங்கள் போர்ட்ஃபோலியோக்குள்ளே கொண்டு வந்து விட்டுக்க போறீங்க. ஒரு ஸ்டாக் அந்த மாதிரி அப்ரிஷியேட் பண்ண வைக்கிறதே மற்றவங்களுக்கு விற்கிறதுக்கு தான். அதிக மதிப்பீட்டிற்கு அவசர கதியாக ஒரு ஸ்டாக்கை கொண்டு போகிறதுங்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக மார்க்கெட்டில் நடக்கிற ஒரு விஷயம். அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது அந்த ஸ்டாக்கை நம்ம நம்ம போர்ட்ஃபோலியோக்குள்ளே கொண்டு வந்து வம்ப வரவழைக்கக்கூடாது, தள்ளி இருந்து வேடிக்கை பார்க்கணும். அப்படி ஒரு ஸ்டாக்கை உள்ளே கொண்டு வந்தோம்னா அந்த ஸ்டாக் ஏற்படுத்துகிற எல்லா பிரச்சனைகளையும் டீல் பண்ணுறதே நம்மளுடைய வாழ்க்கையாயிடும். உங்களுடைய என்டையர் இன்வெஸ்டிங் நல்ல கம்பெனிஸை பேணி வணங்குதற்குரிய ஐடியாஸில் இருக்கிறத விட்டுட்டு பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு டெய்லி அதை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இன்னைக்கு அது ஏறிச்சா நாளைக்கு அது இறங்குமா இன்னும் கீழே போகுமா இப்படியே உங்கள் டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நீங்கள் அச்சத்துக்கு கொடுத்துருவீங்க. அப்படி கொடுத்தா எப்படி ரிட்டர்ன் வரும்? ஸோ ஒரு போர்ட்ஃபோலியோக்குள்ள வணங்குதற்குரிய நிறுவனங்களை சரியான மதிப்பில் கொண்டு வருதுங்கிறதா நம்மளுடைய பொறுப்பு. இன்னைக்கு இதை செய்யாதீங்கன்னு சொல்றதுக்கு கூட ஸ்பேஸ் இல்லை. இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியா வேர்ல்டில் இதை செய்யாதீங்கன்னு சொல்றதுக்கு ஸ்பேஸ் இல்லை என்பதை நான் ஓப்பனாக இந்த பாயிண்ட்ல சொல்ல விரும்புகிறேன். எல்லா நேரத்திலையும் உங்களுக்கு ஒரு பீஸையும் ஹாப்பினஸையும் கொடுக்கக்கூடிய வணங்கத்தக்க நிறுவனங்களை வாங்குங்கள். மரியாதை அடைந்த நிறுவனங்களை வாங்குங்கள். அவற்றை சரியான மதிப்பீட்டில் வாங்குங்கள். அதிக மதிப்பீட்டு கொடுக்கக்கூடாது என்ற ஒரு டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணுங்க. ஏதோ ஒரு லிமிட்டை செட் பண்ணுங்க, இந்த வேல்யூவேஷன் மேலே வாங்க மாட்டேன்னு. அந்த டிசிப்ளின்லேருந்து மாறாதீங்க. இதோ இந்த பங்கை வாங்கி ட்ரேட் பண்ணிட்டு அப்புறம் நல்ல பங்கை வாங்குறேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா நீங்க வாங்குற பங்கை உங்களால் விற்கவே முடியாத ஒரு சூழ்நிலை வரலாம். அப்போ அந்த பணம் எள்ளு. ஸோ என்ன செய்யக்கூடாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்க போர்ட்ஃபோலியோக்குள்ள மிஸ்பிஹேவ் பண்ணக்கூடிய பங்குகளை கொண்டு வராதீங்க. Keep the bees out. அதுவே ஒரு சிம்பிள் ஸ்ட்ராட்டஜியாக ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமா what finds its way in சரியான பங்குகளாக இருக்கும். யாரும் பார்க்காத பங்குகளை வாங்குவது, யாரும் ஐடென்டிஃபை பண்ணாத பங்கை வாங்கி பணம் பண்றதுங்கிறது ஈஸி கிடையாது. ஏன்னா அதை செய்ய போகும்போது தான் நமக்கு தப்பு வருது. இப்போ நான் ஒரு இருபது பங்குகள் யாரும் பார்க்காத பங்கை வாங்கியிருந்தா அதுல ஒரு பங்கு நமக்கு பாடம் சொல்லி கொடுத்துரும். பத்தொன்பது பங்கு வெற்றியை கொடுத்தாலும் அந்த ஒரு பாடம் நம்ம மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கும், அது வெளியே போகாது. அப்படிப்பட்ட பாடம் நமக்கு கிடைக்கக்கூடாதுன்னாக்கா அந்த மாதிரி பங்குகளை தேடுறதே நம்ம நிறுத்திடணுங்கிறேன். இந்த வீடியோவே யாருக்குனாக்கா, பிடிவாதமாக நான் மியூச்சுவல் ஃபண்டில் பணம் போட மாட்டேன், நேராக ஸ்டாக்ல தான் போடுவேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு. ஏன்னா ஒரு விஷயத்தை செஞ்சே ஆகணும்னு பிடிவாதமாக இருக்கும்போது தான் அந்த விஷயத்தை செய்யும் போது நம்ம தவறுகளையும் செய்கிறோம். அந்த பிடிவாதம் நம்மை தவறை நோக்கி எடுத்து செல்லக்கூடாது. ஸோ அந்த பிடிவாதத்தை நம்ம சரியான வழியிலேயாவது நடத்தணும். அப்போதான் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் சரியாக இருக்கும். நம்ம மார்க்கெட்டில் நிலைச்சு நிற்கணும். ஃபஸ்ட்டு நிலைச்சு நின்னாதான் நம்ம ஜெயிக்கவே முடியும். மாறாக ஒவ்வொரு வாரமும் பேசப்படுகின்ற பங்குகள், புதுசு புதுசாக வர பெயர்கள், அடுத்த மல்டி பேக்கர்னு சொல்கிற சின்ன கம்பெனி, இதையெல்லாம் வாங்கும்போது நமக்கு சரியான ஆதாரங்கள் இருக்காது. நம்ம கடவுள்னு நினச்சி மிருகத்தை கொண்டு வந்து போர்ட்ஃபோலியோவில் வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம போர்ட்ஃபோலியோ படாத பாடுபடும். இதை தவிர்ப்பது ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் மிக முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருக்க வேண்டும். இருபது முப்பது வருஷம் மார்க்கெட்டில் சஸ்டெயின் ஆனவங்க சொல்கிற ஒரே point, I made fewer mistakes.
நான் என் தவறுகளை குறைத்து கொண்டேன் என்பதுதான். மார்க்கெட்டில் இந்த தப்பு பண்ணிட்டே அந்த தப்பு பண்ணிட்டேன்னு பேசுறதுக்கு ஆயிரம் பேர் இருப்பான். தான் ஏனோ எல்லாமே சரியா பண்ற மாதிரியும் மற்றவங்க தான் தப்பு பண்ற மாதிரியும் பேசுறது ரொம்ப ஈஸி. ஆனால் எல்லாருமே தப்பு பண்றோம். தவறுகளை குறைவாக செய்பவர்கள் இந்த மார்க்கெட்டில் நிலைச்சு நிற்கிறாங்க. அட்லீஸ்ட் நீங்க இந்த மார்க்கெட்டில் நிலைச்சு நிற்கிறதுக்காவது முயற்சி பண்ண வேண்டாமா? அட்லீஸ்ட் உங்களுடைய தவறுகளையாவது குறைத்து கொள்ள வேண்டாமா என்பதுதான் நான் இந்த வீடியோவில் எழுப்புற கேள்வி. அதை நீங்க செய்யணும்னா மிருகங்களை அவாய்ட் பண்ணுங்க. வணங்கத்தக்க நிறுவனங்களை வாங்கி கடவுளை உள்ளே கொண்டு வாங்க. உங்க போர்ட்ஃபோலியோ உறுதியாக ஜெயிக்கும். உங்களுடைய முதலீட்டு பயணம் ஸ்மூத்தாகவும் அமைதியாகவும் வெற்றி பயணமாகவும் அமையும். அந்த பயணத்தில் நாம் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.